வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பூசணிக்காய் ஹல்வா. அது வந்து பூசணிக்காய் ஹல்வானா நம்ம வந்து அரைச்சி தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் வந்து நான் ஹல்வா கிண்டியிருக்கேன். இது வந்து ரெண்டு பீஸ் அளவுக்கு நான் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம கீத்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பூசணிக்காய் கீத்துன்னு சொல்லுவோம். அதில் ரெண்டு நல்லா மிக்சர் ஜாரில் அந்த ரெண்டு பீஸை வந்து கட் பண்ணி தண்ணி விட்டு மழை மழை அரைச்சி அதை வந்து இந்த மாதிரி வடிகட்டி வச்சு வடி வடிச்சுக்கோங்க. அந்த சக்கையை நம்ம எட்ட வச்சிட வேண்டியதுதான். நல்லா கலந்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த பூசணி தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இப்போது அளந்து பார்த்துக்கலாம். ரெண்டு கப்பு வந்துச்சு எனக்கு. கரெக்டாக ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. தண்ணி வேணால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நீங்கள் பத்தலை, ஒன்றரை கப்பு வருதுன்னா ஒரு அரை கப்பு எக்ஸ்ட்ரா தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நெய் வந்து நாலு டீஸ்பூன் தான் விட்டுருக்கேன். ரொம்ப சின்ன ஸ்பூன் தான். அதை நல்லா முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதே நெய்யில் நம்ம கலந்து வச்சிருந்த அந்த கார்ன்ஃப்ளவரும் பூசணி தண்ணியும் சேர்த்து நல்லா கிளற வேண்டியது தான். கொஞ்சம் ஹை அப்புறம் வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ரெண்டுமே அதே மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். கொஞ்சம் கெட்டிப்பட்டோடனே இது கூட சர்க்கரை சேர்த்துக்கணும். நான் ரெண்டு கப்புக்கு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கரெக்டான அளவு பாருங்கள். திக்காக வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கிளறிக்கிட்டே இருங்க, திக்காக வரும். ஓரளவுக்கு திக்காக வந்த பிறகு நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கணும். சர்க்கரை நல்லா கரையிட்டோம். ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. அது வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாரி நாலு டீஸ்பூன் அளவுக்கு திரும்பவும் நெய் சேர்த்துருக்கேன். நெய்லாம் அதிகமாக தேவைப்படாது, சின்ன ஸ்பூனால் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் நிறைய கூட சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பிறகு நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறுங்க, கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சு கிளறுங்க, சீக்கிரமாக கெட்டிப்பட்டுடும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இதை மாதிரி நம்ம கையில் எடுத்து பார்த்தா ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்படி எடுத்து விட்டால் அந்த கரண்டிலேருந்து இந்த மாதிரி திக்காக விழணும். அதுதான் இதனுடைய பதம். ஆறுனதுக்கப்புறம் இப்படி கெட்டியாயிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான பூசணிக்காய் ஹல்வா ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.